தேவையில்லை. ரசூல் குர்ஆனை பொறுத்தளவு ஒரு அற்புதம் அதிசயம் என்று நிறைய கோணங்களில் பேசலாம். திருக்குர்ஆன் ஒரு வாழன்னு கேட்பேன், என்ன பேசன்னு கேட்பேன். அந்த அளவுக்கு காட்டுமிராண்டித்தனமான ஒரு சமூகம் என்று கேட்டீங்கன்னா, இந்த ஊர்ல தன்னை புள்ளைய கடத்த நசுக்கி பொம்பளை புள்ளையா இருந்தா குழியை தோண்டி புதைச்சிட்டு வர்றவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னு வைங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு போய் பயான் பண்ணுங்கன்னா எப்படி பயான் பண்ணுன்னு கேட்போம். என்னப்பா புள்ளைய போட்டு, ஓ ஆம்பளை புள்ளைன்னா அவங்களுக்கு சிங்கக்குட்டி மாதிரி கையில வச்சுட்டு ஆம்பளை புள்ளைன்னு வாங்கலாம். பொம்பளை புள்ள பெத்துட்டாங்கன்னா அந்த பொம்பளை புள்ளைன்னு கேள்விப்பட்ட உடனே முகமெல்லாம் கருத்து போயிருமோ. முகமெல்லாம் கருத்து போறது மட்டும் இல்லாம சொந்த வாப்பா குழந்தைய கொள்ளுவாராம். அப்படிப்பட்டவர்கள் தன்னை புள்ளைய கொண்ட நேரம் கொண்டதுக்கு பிறகு கர்வமாக வீதியில் நடந்து வருவார்கள். ஆம்பளை புள்ளை இருந்தா ஒரு பெருமை. அப்ப உலகத்தில் அடிமைத்தனம் என்று இருக்குன்னு இறைவன் சொல்றான். இதெல்லாம் இறங்குற டைம்ல சில பேர் என்ன பண்ணுவாங்க, குடி ஹராமன்னு இன்னும் வரல, குடிச்சிட்டு தொழுகைக்கு வருவாங்க. அப்படி ஒரு சமூகத்தை மாற்றுவதற்கு உலகத்துள்ள எல்லா தலைவரையும் கூட்டி வருவோம். நீங்க மாத்துறீங்களா நீங்க மாத்துறீங்களான்னு ஒவ்வொரு ஆள்கிட்டையும் கேட்டு பார்ப்போம். எல்லாரும் செஞ்ச புரட்சியோடு தலைவன் இப்படி செய்ய இயலாது. யாரும் தலைவனா கொண்டாந்து நிப்பாட்டலாம், தலைவனுக்கு கட்டுப்பாடு கொடுக்கலாம். ஆனால் குர்ஆன் உருவாக்கிய ஒரு கூட்டத்தை பொறுத்தளவுல இது ஒரு ரொம்ப பெரிய அற்புதம். ஏன் அற்புதம் என்றா, காட்டு மிராண்டிகள் என்று இருந்த கூட்டம் உலகத்தில் மனிதர்களுக்கு முன்மாதிரி என்று மாறினாங்க. ஏன்? ஆக பெரிய பாவம் செஞ்சவன் யாரு, ஆக மோசமானவன் யாரு? அப்படிப்பட்ட ஆள் ஃபிரௌன் எல்லாம் எடுத்து காட்டுறான். இவனை பாருங்க, ஒன்னா நம்பர் கொடுங்கோலவன், ரொம்ப மோசமானவன். இப்படி காட்டுற மாதிரி மனிதர்களை ஆக மோசமானவன் என்று அல்லாஹ் யார சொல்றான் தெரியுமா? திருக்குர்ஆன் இறங்குற நேரம் உள்ள சமூகத்தை குந்தும் நீங்க தான்பா. அவர் வந்து என்ன பண்றார்? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்.